ஆ, நட நட போகலாம், அப்படியே போகலாம்.
ரோடு தார் ரோடு ನಡೀರಿ. ಬಸ್ ಹಂಗೆ ಬಸ್ ನೋಡ್ಕೊಂಡು ಬರ್ರಿ, ಏನು ಅರ್ಜೆಂಟು? ವೀಡಿಯೋ ಇಟ್ಕೊಂಡು ಹೋಗೋ ಬಾ. ಅವ್ರು ಖುಷಿ ತಾನೆ. ಅಲ್ಲೇ ಜಾಗ ಇಲ್ಲ, ಅல்லாத ಬಾತ್ರೂಮ್ ಅಂತ ಅல்லாத ಟೀ ಅಂತ ಅல்லாದ.
ஏய், தமிழ்நாடுல இல்ல, மூணு மாவட்டம் நாலு மாவட்டம் தான் வந்துக்கிறது.
நாலு மாவட்டம் தான் வந்துக்கிறாங்க, அதிகமாக வந்துக்கிறாங்க. நாலு மாவட்டம்.
முல்லைப்பூ விவசாயிகள் சங்கம், நாகப்பட்டினம், திருச்சி மாவட்டம். இதில் சென்டரில்.
ಅಮ್ಮಮ್ಮ ಒಂದು ಎಷ್ಟು ಒಂದು ಲೈನ್ ಎತ್ಕೊ ಐತದೆ, ಒಂದು ಲೈನಿಗೆ ತಂದು ಬಿಡ್ತದೆ ಒಳಗಡೆ.
ಅಲ್ಲೋಡು.
வண்டி பிளாக் பண்ணி.
ಏ ಬರಬೇಕಾ? ಹಲೋ, ಸರಿ ಸರಿ, ಕೂಟ ಜನ. ಏ ನಾನಂತೂ ಇಷ್ಟು ಜನ ಸರಿ ನನ್ನ ಲೈಫ್ನಾಗ ನೋಡಿಲ್ಲ. ಈ ಇದೇ ಸರಿ ನೋಡು, ಅಷ್ಟೇ ಎರಡು ಜನ ಸರ್ ಜನ ಎಲ್ಲಿ ಬಂದು ಬರ್ತಾರೆ ಕೂಟ. ಸಖತ್ ಬಂದಾರ ನಾನು ತಗೊಂಡು ಬಸ್ ಇದ್ದಂಗೆ. ಕಾರ್ಗೆ ಲೆಕ್ಕ ಇಲ್ಲ, ಕಾರ್ಗೆ ಬಸ್ ಜನ. ಏ ಇವಾಗ ಹಿಂದಿದ್ದೀರಿ. ನೋಡಕ್ಕ, ದೇವಸ್ಥಾನ ನೋಡ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರೆ. ಹಾಕ್ತಾರೆ ನೋಡು, ಲೈನಾಗ ಹಾಕ್ಬಿಟ್ಟ.
நன்றி. அடுத்து கொங்கு மண்டல ஆய்வு மையத்தின் ஒருங்கிணைப்பாளர்
அது பாரு கொடிங்க, எல்லா டிஸ்ட்ரிக்டினுடைய கொடிங்க.
விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். ஏதோ ஒரு பெரிய மகிழ்ச்சியில் உள்ளேன். 14 வயதில் நான் பொது வாழ்க்கையில் விவசாய சங்கத்தில் நாராயணசாமி நாயுடு அவர்களை பார்த்து பொது வாழ்க்கைக்கு வந்தவன். எந்த அரசியல் கட்சியின் பின்னால் செல்வதைப் போல விவசாயிகள் பின்னால் செல்வதையே நான் மிகவும் மகிழ்ச்சியாக பயணித்து வருகிறேன். முத்துகிருஷ்ணன் அவர்கள் கூறினார், 5 பேர் கொண்டு துவக்கப்பட்ட அமைப்பு என்று. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூறினார், 5 பேர் இருந்தால் சாதிக்கலாம், 50 பேர் இருந்தால் விவாதிக்கலாம் என்று கூறினார். இந்த 5 பேர் கொண்ட அமைப்பு இன்று கண்முன் இவ்வளவு பெரிய போராட்ட களத்திற்கு தயாராக உள்ளதை நினைக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. இங்கே உள்ள ஒவ்வொருவரும் துப்பாக்கி ஏந்தாத போராளிகள் என்பதை உளமாற உறுதியாக கூறுகிறேன். இங்கே பரம்பிக்குளம் அதிகார திட்டம், இது ஏதோ பொள்ளாச்சி உடுமலை பகுதிக்கு சேர்ந்தது. நொய்யலாறு இது கோவை மாவட்டத்துக்கு சேர்ந்தது. பவானி இது மேட்டுப்பாளையம் பகுதிக்கு சேர்ந்தது. ஹைட்ரோ கார்பன் இது கம்பம் தேனி பகுதிக்கு சேர்ந்தது. நியூட்ரினோ திட்டம் இது தேனி மாவட்டத்துக்கு சேர்ந்தது. பாலாறு இது வேலூர் மாவட்டத்துக்கு சேர்ந்தது. மீனவர் பிரச்சனை இது கடற்கரையில் வாழும் தமிழர்களுக்கு சேர்ந்தது. அமராவதி உடுமலை தாராபுரம் பகுதிக்கு சேர்ந்தது. கூடங்குளம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு சேர்ந்தது. கல்பாக்கம் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு சேர்ந்தது. சீமைக்கருவேலமரம் மாநிலம் முழுமைக்கும் சேர்ந்தது. உயர்மின் கோபுரம் கொங்கு மண்டலத்தில் முழுமையாக போராடுகிறோம்.
வரவேற்பு முன்பதிவு.
இனாம் நில ஒழிப்பு தமிழகம் முழுவதும் சேர்ந்தது.
வந்துகொண்டிருக்கக்கூடிய
பன்றி தொந்தரவு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதி.
ஹலோ, உங்களுக்கு உற்சாகம் சொல்லிட்டு என்ன ஆகும் போகுது வரட்டும்.
ஜெயில் போராட்டம் கொங்கு மண்டலத்தை சார்ந்தது.
அது இதுதானே வா.
கல் மாநாடு நடத்துகிறோம்.
பேர் கொடு சாமி.
கல் தமிழகம் முழுவதும் உள்ள பனை
அது பேரெல்லாம் கொடுத்தாச்சு ஏற்கனவே.
எங்க நோட்டில் கொடுக்க மாட்டீங்க?
அது என்ன சொல்ல, அது நன்கொடைக்கும் இதுக்கு,
தொழிலாளர்கள், தென்னை தொழிலாளர்களுக்கு சேர்ந்தது. தேயிலை தோட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் பவானி
ஏ கொடுக்கணும் சாமி.
நன்கொடைக்கும் இதுக்கும் சாமி.
பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு
அது
நன்கொடை இல்லை அது.
சேர்ந்தது.
நீ நல்லா பாருங்க.
எரிவாயு பிரச்சனை கொங்கு மண்டலத்துக்கு சேர்ந்தது. பழனி மாருத்தீனம் பிரச்சனை பழனி தாலுகா உடுமலை தாலுகா பகுதிக்கு சேர்ந்தது என்று அந்தந்த
பேரு போன் நம்பர் கொடுக்கணும். இத்தனை பேர் வந்துக்கிறாங்கன்னு.
சரி எழுது.
பகுதிகளை பாராமல் தமிழகம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழ் கூறு நல்லோர்கள் உள்ள அனைத்து போராட்டங்களையும் கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கும் இந்த அமைப்பிற்கு நான் பாராட்டி என்றும் நான் இந்த அமைப்போடு பயணிக்கிறேன் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எழுதுங்க மொத்தமா. பாபு
வணக்கம்.
அண்ணா நன்றி. அடுத்து இந்திய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஐயா GS Thanapathi அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே எழுதிட்டுங்க, இதில் இங்கே எழுதிடுறேன்.
வங்கக்கடலை ஈரோட்டிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற அன்பு தலைவர், அன்பு தம்பி, கொங்கு
ஊர் பேர் போட்டியா?
ஆ
மண்டலத்தினுடைய இளம் சிங்கம்
ஊர் பேர் போடலையா?
போட்டுக்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம்
ஈசன் முருகசாமி தலைமையிலே கூடியிருக்கின்ற உங்களை எல்லாம் நான் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவிலே விவசாய சங்கம் என்பது ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களால் உருவாக்கப்பட்டு இன்று இந்தியாவிலுள்ள சலுகைகளை அனுபவிப்பதற்கு முத்தாய்ப்பாக ஆரம்பித்தவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள். அவர்கள் தலைமையிலே நாங்கள் எல்லாம் அக்காலத்தில் இருந்து பாடுபட்டவர்கள். இன்று தம்பி ஈசன் முருகசாமி தலைமையிலே இங்கு கூடியிருக்கின்ற லட்சக்கணக்கான மக்கள் வங்க கடலே ஈரோட்டில் வந்ததை போல இருக்கிறது. இந்த கூட்டத்திலே என்னுடைய கோரிக்கையாக நீங்கள் கொடுத்திருக்கின்ற கோரிக்கை, தமிழகத்தில் உள்ள மலைகள், ஆறுகளில் உள்ள மணல், இந்த கனிம வள கொள்ளை மட்டும் கிட்டத்தட்ட 55 லட்சம் கோடி ரூபாய்.
மூலமாக செயல்படும் நதி நீரை பாப்பா குளம், கணக்கன்பட்டி குளம், கஞ்சநாயக்கன்பட்டி குளம் வழியாக கொத்தையம் அணை, பொருளூர் குளம் மற்றும் நல்லதங்காள் அணைக்கு கொண்டு வர திட்டம் தீட்டி செயல்படுத்த வேண்டும். பிஏபி திட்டத்தில் விடுபட்டுள்ள ஆனைமலையாறு, நல்லாறு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். பிஏபி திட்டத்தை நவீனப்படுத்த குழாய் வழி நீர்ப்பாசன முறையை டேம் டு ரூட் செயல்படுத்த வேண்டும். சமமட்டை கால்வாயின் நீரெடுக்கும் திறனையும் அளவையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமராவதி பிஏபி பாசன ஆயக்கட்டில் இல்லாத வறட்சி பகுதியில் உள்ள குளம் குட்டைகளுக்கு அமராவதி ஆற்றின் உபரி நீரை கொண்டு சேர்க்கும் வகையில் நீரேற்று திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும். வேலம்பட்டி சுங்கச்சாவடியை அகற்றி நீர்நிலையை மீட்டெடுக்க வேண்டும். அமராவதி சர்க்கரை ஆலையை நவீனப்படுத்த வேண்டும். கொளத்துப்பாளையம் சிப்காட் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். நஞ்சராயன் குளம் பகுதியில் விதிமீறலில் ஈடுபட்ட தனியார் அறக்கட்டளையிடமிருந்து நிலத்தை மீட்டு சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்க வேண்டும். அனுப்பட்டி கிராமத்தில் உள்ள கிஸ்கால் உருக்காலையை ஊராட்சி மன்ற உத்தரவுப்படி இடித்து அப்புறப்படுத்த வேண்டும். கௌரி ஸ்டீல்ஸ் இரும்பு உருக்காலை திட்டத்தை ரத்து செய்து பாரம்பரிய கொரங்காடு உயிர்வேலிகளை பாதுகாக்க வேண்டும். வாவிபாளையம் கிராமத்தில் அமையுள்ள வேளாத்தாள் டயபர் நிறுவனத்தின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். தாராபுரம் வட்டம் பொன்னுவாடி கிராமத்தில் அமைந்துள்ள நல்லதங்காள் ஓடை அணைக்கு நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு நீதிமன்ற தீர்ப்பின்படி முழுமையாக இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். நல்லதங்காள் ஓடை அணைக்கு வரதமா நதியின் உபரி நீரை கொண்டு சேர்க்க வரத்து கால்வாயை சீர் செய்ய வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக சுபி தளபதி அவர்கள், தலைவர் தொடாப்பள்ளி அரக்கன்கோட்டை பாசன விவசாயிகள் சங்கம், ஒரு நிமிடத்தில் முடிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருபோக நஞ்சை ஆயக்கட்டுகள் என்பது ஒரு 4-5 மாவட்டங்களில் மட்டுமே இருக்கின்றன. அப்படி ஈரோடு மாவட்டத்தில் கொடிவேரி அணை பாசனத்திற்குட்பட்ட 506 ஆண்டுகால தொன்மை பாசனங்களை கொண்ட 40,000 ஏக்கர் பாசன பரப்பில் சுமார் 24 பஞ்சாயத்துகளிலும் 7 பேரூராட்சிகளிலும் 3 நகராட்சிகளிலும் இந்த 40,000 ஏக்கர் ஆயக்கட்டு பகுதிக்குள் வீட்டு மனைகள், தொழிற்சாலை.
நமக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியாத? ஐஏஎஸ் படித்த மெத்த படித்த மேதாவிகள், ஆட்சியாளர்கள், மக்களை புரிந்து கொண்டவர்கள். இன்னும் ஒரு நிமிஷம் 30 செகண்ட் தான் ஆச்சு, 30 செகண்ட் தான் ஆச்சு, அதுக்குள்ள வைக்கிறீங்க.
தெரியாதா? தூங்குறவங்களை நீங்க எழுப்பலாம், தூங்குவது போல் நடிப்ப.